நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மறுமணம் பாகம் பதினான்கு. ஆதிக்குத்தான் மனது கேட்கவில்லை. வானதியை இந்த நிலைமையில் கூட கூட்டிட்டு போகவும் முடியாதே, இங்கே தனியா விட்டுட்டு போகவும் முடியலையே, என்ன பண்றது என்று யோசித்தான். அப்போது அங்கே வந்த வானதியோ, என்னங்க பலமான யோசனையில் இருக்கீங்க போல, அப்படி என்னதான் யோசிச்சுட்டு இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லைம்மா, மூணார் ட்ரிப் போகணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, உன்னை எப்படி தனியாக விட்டுட்டு போகிறது என்று தான் யோசிச்சுட்டு இருக்க. அட, நான் எங்கே தனியாக இருக்கேன், அதான் நம்ம ரெண்டு குட்டி பசங்க இருக்காங்களே, அத்தோட மூணாவதாக ஒருத்தவங்களும் இருக்காங்க, மறந்து போயிடுச்சா என்ன என்று சிரித்துக்கொண்டே சொன்னாள். இருந்தாலும் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ரெண்டு நாள் தானே, ஏதாச்சும் உதவி வேணும்னா சுமித்ராணி கூப்பிட்டுக்கிறேன். இரண்டு நாட்களுக்கு அவனுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்து வைத்தாள். ஒரு வழியாக சுற்றுலா செல்லும் நாளும் வந்தது. மேனகா எப்படியாவது ஆதித்யாவின் மனதை மாற்றி அவனுடன் சேர வேண்டும் என்று நினைத்தாள். இருவரும் இரண்டு சீட்டுகள் தள்ளியே அமர்ந்தார்கள். ஒரு சிலர் பாட்டு கேட்டுக்கொண்டு வந்தார்கள், ஒரு சிலர் தூங்கிக் கொண்டு இருந்தார்கள். ஆனால் ஆதித்யாவோ அப்போதும் லேப்டாப்பில் தான் வேலை செய்து கொண்டிருந்தான். மேனகா அவனை ரசித்தபடியே இருந்தாள். கொஞ்ச தூரம் சென்றதும் ஹோட்டலில் நிறுத்தினார்கள். ஆதித்யா பாரபட்சமின்றி அனைவருக்கும் பிடித்த உணவை வாங்கி கொடுத்தான். அதன் பிறகு மீண்டும் வண்டி கிளம்பியது. அவனை ரசித்தபடியே அவள் எப்போது உறங்கினாள் என்பது அவளுக்கே தெரியவில்லை. காலை ஐந்து மணி அளவில் வண்டி சென்றடைந்தது. அங்கு அனைவரும் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார்கள். ஆதித்யா தன்னுடைய குழந்தைகள் மற்றும் மனைவிக்காக கடவுளிடம் வேண்டிக் கொண்டான். ஆனால் மேனகாவோ ஆதித்யாவின் மனதை எப்படியாவது மாற்றிவிடு கடவுளே என்று வேண்டிக் கொண்டாள். அங்கேயே நல்ல ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கினார்கள். பிறகு மதிய உணவையும் முடித்துவிட்டு அங்கு பக்கத்திலேயே இருந்த ஓரிரு இடத்திற்கு மட்டும் சென்று சுற்றி பார்த்தார்கள். மொத்தமாக ஏழு அறைகள் ஒதுக்கப்பட்டன. அதில் ஒவ்வொரு அறையிலும் நான்கு பேர் தங்கினார்கள். ஆதித்யாவும் மேனகாவும் பக்கத்து பக்கத்து அறையில் தங்கினார்கள். இரவு முழுவதும் மேனகாவிற்குத்தான் உறக்கம் வரவில்லை. என்ன செய்து ஆதித்யாவை நம்ம வழிக்கு கொண்டு வருவது என்று யோசித்து கொண்டே இருந்தாள். அங்கு ஆதித்யாவோ தன் மனைவி மற்றும் குழந்தைகளை நினைத்து உறங்காமல் இருந்தான். மறுநாள் அதிகாலையிலே அனைவரும் சுற்றி பார்க்க கிளம்பினார்கள். அங்கே இருந்த பார்க், Attukal water falls இப்படி எல்லா இடமும் சுற்றி பார்த்தார்கள். அப்போது மேனகாவோ ஒரு திட்டம் போட்டாள். காலில் அடிபட்ட மாதிரி நடித்தாள். இதை பார்த்த ஆதித்யாவோ உண்மை என்று நம்பி, என்னாச்சு மேனகா, ரொம்ப அடிபட்டுடுச்சா? பார்த்து வந்திருக்கலாம் இல்ல? பார்த்து தான் சார் வந்தேன், கால் ஸ்லிப் ஆகிடுச்சு, சுத்தமாக நடக்க முடியல. சரி, பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம். ஐயையோ, காரியமே கெட்டுவிடுமே என்று மனதில் நினைத்தவள், வேண்டாம் சார், நான் ரூமுக்கு போய் ஃபஸ்ட் எய்ட் பண்ணிட்டு ரெஸ்ட் எடுக்கிறேன், அப்போ எல்லாம் சரியாகிடும். எதுக்கு சொல்கிறேன்னா, இங்கிருந்து ஹாஸ்பிட்டல் கொஞ்சம் தூரம், நாம் தங்கியிருந்த ஹோட்டல் பக்கத்தில் தானே இருக்கு, அதுக்கு தான் சொல்கிறேன். ஓ, அப்படி சொல்ல வரீங்களா? சரி மேனகா, உங்கள் கூட நானும் வரேன். வேணாம் சார், நீங்கள் சுற்றி பார்த்துட்டு வாங்க, நான் எப்படியோ போய்க்கிறேன். என்ன பேசுகிறீங்க மேனகா? இங்கே வந்தவங்களை பத்திரமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறது என்னோட பொறுப்பு. அப்புறம் எப்படி உங்களை தனியாக விட முடியும்? இங்கு வானதியோ குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு காய்கறி வாங்க கடைத்தெருவிற்கு நடந்து சென்றாள். அப்போது அவளை பின்தொடர்ந்து வந்த ரகு வானதியை அழைத்தான். திரும்பி பார்த்தாள். கையில் கட்டு போட்டபடி அவன் நின்று கொண்டிருந்தான். வானதி என்று அவன் கூப்பிட திரும்பி பார்க்காமலே, என்ன வேணும்? என்னை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டீங்க. இப்போ இங்கே வந்து நீங்கள் பேசி டார்ச்சர் பண்ணுறீங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் உங்கள் அம்மா. நான் என்ன பாவம் செஞ்சேன் உங்களுக்கு? இல்லை வானதி, நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளு. நீங்கள் அழாதீங்க. நான் உங்களை தொந்தரவு செய்ய வரலை. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லவே இங்கே வந்தேன். நான் மனசு மாறினதெல்லாம் உண்மைதான். பாவம், அதுக்கு நீங்கள் என்ன செய்வீங்க? இப்போதுதான் நீங்கள் என்னை வேண்டாம் என்று சொன்னதுக்கு அர்த்தம் புரிந்தது. ஆம், வானதி கர்ப்பமாக இருப்பதை அவன் பார்த்ததுமே புரிந்து கொண்டான். நான் சொல்ல வந்த விஷயமே வேற. உங்களோட வாழ்க்கையை கெடுக்க, உங்களை பிரிக்க ஒருத்தி திட்டம் போட்டிருக்கான். அவ யாருன்னா உங்க கடையில் புதுசாக வேலைக்கு சேர்ந்த மேனகா தான் என்று அனைத்தையும் சொல்லி முடித்தான். இதை கேட்ட பிறகு கூட வானதி அதிர்ச்சியாகாமல் அமைதியாக கேட்டுக்கொண்டு இருந்தாள். உண்மைதான் சொல்கிறேன், நீங்கள் இப்படி அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம்? அப்படியா, ரொம்ப நன்றிங்க. ஆனால் எனக்கு தெரியும் என் புருஷனை பற்றி. யார் என்ன சொன்னாலும் அவரை நான் முழுசாக நம்புகிறேன். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். என்னோட வாழ்க்கை நான் பார்த்துக்கிறேன். இப்படி வானதி சொன்னதுமே குற்ற உணர்ச்சியில், ச்சே, எவ்வளோ அன்பா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காமல் வாழுறாங்க. இந்த நம்பிக்கையை நானும் அவளுக்கு கொடுக்கல, அவங்கள நம்பாமல் எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திருக்கேன் என்று நினைத்து பார்த்தான். சாரிங்க எல்லாத்துக்குமே, நான் வரேன் என்று சொல்லிவிட்டு ரகு கிளம்பும்போது, ஒரு நிமிஷம், உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லலாமா? எவ்வளோ நாளைக்கு இப்படியே இருக்க போறீங்க? உங்களுக்கான ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கலாமே. அவனோ மெலியதாய் ஒரு சிரிப்பை தந்துவிட்டு, முயற்சி பண்ணுறேன். என்னோட மன மாற்றத்திற்காகவே வெளியூரில் வேலை கிடைச்சிருக்கு. அஞ்சு வருஷம் அக்ரிமெண்ட்டில் தான் போக போகிறேன். இன்னும் ரெண்டு நாளில் கிளம்பிடுவேன். நீங்கள் பத்திரமா இருங்க. மீண்டும் ஒரு முறை என்னை மன்னிச்சிடுங்க என்று சொல்லிவிட்டு அவன் அங்கிருந்து செல்கிறான். அடிப்பட்ட மேனகாவை பார்த்து, சரி மேனகா, நான் உங்கள் கூட வரேன். ஒரு நிமிஷம். மாறன், சொல்லுங்க பாஸ். மேனகாவிற்கு அடிபட்டுடுச்சு, நான் அவங்கள ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். நீங்கள் நீங்கள் மற்றவங்க எல்லோரும் சுற்றி பார்த்ததுக்கப்புறம் சேஃப்டியாக நம்ம தங்கியிருந்த ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்துடுங்க. இவங்க நல்லா தானே இருந்தாங்க, இப்போ எப்படி திடீர்னு இப்படி சொல்கிறாங்க? சரி, நம்ம பாஸ் சொன்ன வேலையை பார்ப்போம். ஓகே பாஸ், நான் பார்த்துக்கிறேன். அவளின் கையை பிடித்து கொண்டு அவன் தங்கியிருந்த ரூமிற்கு அழைத்து சென்றான். அப்போது மேனகாவோ எல்லையில்லா ஆனந்தத்தில் மிதந்தாள். மேனகா, நீங்கள் பெட்டில் படுத்துக்கோங்க, நான் வெளியில் இருக்க சோஃபாவில் உட்கார்ந்துட்டு இருக்கேன். வேண்டாம் சார், நீங்கள் ரூமில் ரெஸ்ட் எடுங்க, நான் இங்கே இருக்க சோஃபாவில் கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு இருக்கேன். ஓ அப்படியா, ஓகே மேனகா, எனக்கும் டயர்டாக இருக்குது, ஏதாச்சும் வேண்டுமென்றால் உடனே கூப்பிடுங்க என்று சொல்லிவிட்டு செல்கிறான். ஆதி உடல் அசதியில் படுத்ததுமே உறங்கிவிட்டான். சிறிது நேரத்திற்கு பிறகு இப்போ என்ன செய்யலாம் என்று யோசித்தவள் அவன் பக்கத்திலேயே போய் படுத்து கொண்டாள். அவன் நல்ல தூக்கத்தில் இருந்ததால் இவள் படுத்திருப்பதை உணரவில்லை. சில மணி நேரத்திற்கு பின் யாரோ அழும் சத்தம் கேட்டு எழுந்தான். அப்போது மேனகாவோ ஒரு பெட்ஷீட்டை போத்தி கொண்டபடி அழுது கொண்டிருந்தாள். ஒன்றும் புரியாத ஆதியோ, என்னாச்சு மேனகா, எதுக்கு இப்போ அழுதுட்டு இருக்கீங்க? நீங்க வெளியே தானே இருந்தீங்க, இப்போ ஏதாச்சும் பிரச்சனையா?
என்ன சார் ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்குறீங்க? நான் வெளியே இருந்தது உண்மைதான். ஈரமான ட்ரெஸ்ஸை மாற்றாமல் அப்படியே இருந்ததுனால உடம்பு ரொம்ப நடுங்குச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களை எழுப்ப வந்தேன். ஆனால் நீங்கள் தான். ஆனால் என்ன சொல்ல வர நீ? இன்னுமா சார் புரியலை? ஏய், அடித்து பல்லெல்லாம் முடைச்சிடுவேன். என்ன நினச்சிட்டு இப்படி பேசுகிற? நான் என்ன குடிச்சிட்டு நிதானம் இல்லாமல் உன்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்ட மாதிரி பேசுகிற? இல்லை சார், நான் சொல்கிறது உண்மை. Shut up Menaka. என்ன எவ்வளோ ரூபாய் பணத்துக்கு இப்படி ஒரு ட்ராமா நடத்திட்டு இருக்க? சார், ஒரே காலேஜுன்னு சொன்னேன். சரி, நாம் படித்த காலேஜிலிருந்து வந்திருக்காங்க, வேலையும் ஒழுங்காக செய்கிறாங்களே என்ற நல்ல எண்ணத்தில் அடிபட்டுடுச்சு என்று சொன்னதுமே உனக்கு உதவி செய்ய வந்தேன். ஆனால் நீ ஏதோ பெரிய பிளான் போட்டு தான் என் கடையில் வேலைக்கு சேர்ந்திருக்க போல. சொல்லுடி, எதுக்கு இப்படி பொய் பேசுற என்று கோபத்தில் அவளின் கழுத்தை நெரித்து கொண்டு கேட்டான். கரெக்டாக சொன்னீங்க, பட் கோபப்படாதீங்க ஆதி டார்லிங். நீங்கள் எனக்கு கிடைக்கணும்னா எந்த எல்லைக்கு வேணாலும் நான் போவேன். நீங்கள் எனக்கு சொந்தமானவராக ஆகணும், அதுக்காகத்தான் எல்லாம். ஏய் பைத்தியமா நீ? ஆமாம், உங்கள் மேலே பல வருஷமாக காதல் பைத்தியமாக இருக்கேன். யோசிச்சு பேசு மேனகா. நான் அது வந்து எனக்கு செகண்ட் மேரேஜ் ஆகிடுச்சு. ரெண்டு குழந்தைகளும் இப்போ என் ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ஹாப்பியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். எல்லாம் தெரியும் ஆதி. அவளும் ஏற்கனவே திருமணம் ஆனவள் தான். அவளுக்கு பிறந்த குழந்தைய உங்கள் குழந்தை என்று சொல்லிட்டு இருக்கீங்க, கரெக்ட் தானே? அவ என்னோட பையன், எங்களோட குழந்தை. அவனுக்கு அப்பாவா நான் இருக்கேன், எப்பவும் இருப்பேன். போதும் நிறுத்துங்க ஆதி. காவியாவை மறந்துட்டு வானதி கூட இப்போ சந்தோஷமா தானே இருக்கீங்க. அவளை துரத்தி விட்டுட்டு ஏன் கூட நீங்க சந்தோஷமா இருக்கலாமே. உங்களை மட்டுமே நினைச்சிட்டு இத்தனை வருஷமா காத்துக்கிட்டு இருக்கேன். ஏன் என்னோட அன்பை புரிஞ்சிக்க மாட்டீங்க? ஆசையாக உங்ககிட்ட என் காதலை சொல்ல வந்தேன். ஆனால் நீங்களும் அந்த காவியாவும் லவ் பண்ணுறதா பேசிட்டு இருந்தீங்க. அப்போ கூட நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் உங்கள் நினைப்பாவே வாழ்ந்துட்டு இருந்தேன். இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நான் ஏன் உங்களை சந்திச்சேன்? என் காதலை சேர்த்து வைக்க அந்த கடவுளே உங்களை எனக்காக திருப்பி அனுப்பியிருக்கார் என்று நம்புகிறேன். ப்ளீஸ் ஆதி, புரிஞ்சுக்கோங்க. உளராத மேனகா, ரெண்டு பேரும் காதலிச்சாதான் அது காதல். அந்த காதலுக்காக எத்தனை வருஷம் வேணாலும் காத்திருக்கலாம். அப்படி சொன்னா கூட பரவாயில்ல. நான் இன்னொருத்தரை விரும்பினேன் என்று தெரிஞ்சும் நீ எனக்காக காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லையே. இப்பவும் ஒன்றும் இல்லை. உன் மனசை மாற்றிக்கிட்டு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சிக்கோ. அதுதான் எல்லோருக்கும் நல்லது.
என்ன ஆதி, இவ ஏதோ காதல் வசனமெல்லாம் பேசிட்டு இருக்கா, இவளால என்ன ஆகிட போகுது என்று நினைச்சிட்டு இருக்கீங்களா? என்னை பற்றி உங்களுக்கு தெரியாது. ஓ அப்படியா? உன்னை பற்றி தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஓகே ஆதி, இதுக்கு மேலே நான் சும்மா இருக்க மாட்டேன். இப்படியே நான் வெளியே போய் அழுதா எல்லோரும் என்ன நினைப்பாங்க? இவ்வளோ நாள் நீங்கள் சேர்த்து வைத்த பேரு, புகழ், மரியாதை எல்லாம் சுக்குநூறாக உடைஞ்சு போயிடும். யாரும் உங்களை மதிக்க கூட மாட்டாங்க. அவ்வளவு ஏன், அந்த வானதி கூட உங்களை நம்பாம உங்களை விட்டுட்டு போயிடுவா. சிறிது நேரம் யோசித்தான். சரி மேனகா, நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கோ, எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. எனக்கு தெரியும் என் வானதியை பற்றி. அவள் ஒருத்தி என்னை நம்பினாலே போதும். மற்றபடி வேற யாருக்கிட்டையும் நான் நல்லவன் என்று ப்ரூஃப் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஒருவேளை அப்படி நடக்காது, இருந்தாலும் என் வானதி தப்பா நினச்சிட்டா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன். அவளையே நினச்சி இங்க இருக்க மலையிலிருந்து குதிச்சிடுவேன் என்று கலங்கிய கண்களோடு பதில் சொன்னாள். இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத மேனகாவிற்கு அதிர்ச்சியாய் இருந்தது. நான் ஆதி கூட சேர்ந்து வாழத்தான் இப்படி செய்கிறேன்னு சொன்னேன், ஆனா இவர் எப்படி பேசுறாரே என்று மனதில் நினைத்தவள், நீங்க ஏன் ஆதி சாகணும்? நம்ம காதலுக்கு இடைஞ்சலா இருக்க அந்த வானதி தான் சாகணும் என்று அவள் சொன்னதுமே பலார் பலார் என்று அவளின் கன்னத்தை பழுக்க அடி கொடுத்தான். ஏய், யாருக்கிட்ட பேசுற? நானும் ஒரு பொண்ணாச்சி, ஏதோ அறிவில்லாமல் பேசுறியேன்னு பொறுமையா இருந்தா என்னடி நினைச்சிட்டு இருக்க? ஓ, இப்போதான் புரியுது, நீ அந்த மாதிரி ஆளா? பெரிய பணக்காரனை வளைச்சி போட்டு காதல் அப்படி இப்படின்னு வசனம் பேசிட்டு பணத்தை பிடுங்குற ஆளா நீ? இப்போதான் புரியுது. சுற்றி வளைச்சி எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்க? நீ சொன்னது எல்லாமே பொய். உனக்கு இப்போ குளிருக்கு இதமா நான் வேணும், அதுக்குத்தான் தேவையில்லாமல் பேசிட்டு இருக்க, அப்படித்தானே? சரி வா, இங்கே வா என்று அவளின் கையை பிடித்து கூப்பிட்டான். ஆதி ப்ளீஸ், எதுக்கு இப்படி பேசுறீங்க? இந்த மாதிரி பேசாதீங்க என்று அவளோ கதறி அழுதாள். அதுக்காக நான் அப்படி பேசல, உங்க காதலும் அன்பும் கிடைக்கும்னு தான் அந்த மாதிரி சொன்னேன். என்னையும் என் காதலையும் கொச்சப்படுத்தாதீங்க. என் காதல் தூய்மையானது ஆதி, வெறும் உடம்பிற்காக மட்டும் ஆசைப்படலை. போதும் ஆதி, நீங்கள் இந்த மாதிரி சொன்னதும் என்னையும் என் காதலையும் நீங்கள் கொன்னுட்டீங்க என்று சொல்லிவிட்டு மலையின் உச்சிக்கு ஓடி சென்றாள். ஆதித்யாவும் வேண்டுமென்றே சொல்லவில்லை. இப்படி பேசினாலாவது அவள் மனதை மாற்றி தன்னை வெறுக்க செய்வாள், அதுக்காகவே அப்படி பேசினான். ஆனால் நடந்ததோ?
அவள் பின்னாடியே ஆதித்யா ஓடி சென்றான். வேணாம் மேனகா, நான் சொன்னது தப்பு தான். அதுக்காக இப்படி செய்கிறது முட்டாள்தனம். இங்கே வந்துடு. மாட்டேன். எப்போ இப்படி ஒரு வார்த்தை நீங்கள் பேசுனீங்களோ இதுக்கப்புறம் நான் உயிரோடவே இருக்க விரும்பலை. மேனகா, இங்கே வாமா, நான் சொல்கிறத கேட்க நீ முயற்சி பண்ணு. கொஞ்ச நாளில் இதெல்லாமே சரியாகிடும். இந்த ஜென்மத்தில் கடவுள் நான் உனக்கானவன் என்று எழுதி வைக்கல. வானதி தான் நான் சாகுற வரைக்கும் எனக்கானவள் என்று எழுதி வச்சிட்டானோ என்னவோ. புரிஞ்சுக்கோ. அதே மாதிரி தான் ஆதி, இந்த ஜென்மத்தில் நீங்கள் தான் எனக்கு எல்லாமே என்று பெரிய கோட்டையை கட்டி வச்சிட்டேன். அதை என்னால் கலைக்க முடியாது. உங்களை கஷ்டப்படுத்தியிருந்தால் என்னை மன்னிச்சிருங்க ஆதி. என் காதல் உண்மையானது. I love you so much Aadhi. இந்த வார்த்தையை சந்தோஷமாக உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் அது நடக்கலை. அட்லீஸ்ட் அந்த வாய்ப்பாச்சும் இப்போ கிடைச்சிதே என்று சொல்லி முடித்ததுமே மலையிலிருந்து கீழே குதித்தான். அவன் சற்றும் இப்படி நடக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. அநியாயமா ஒரு பொண்ணோட மனசை காயப்படுத்தி அவளை கொன்னுட்டேனே என்று தலையில் அடித்துக்கொண்டு அழுதான். கூட்டமும் கூடியது. அடுத்து என்ன நடக்கும்? ஆதி செய்தது சரியா தவறா? அடுத்த பதிவில் பார்ப்போம். இந்த மாதிரியான கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே எந்த மாதிரி கதைகள் வேண்டும் என்று கமெண்டில் சொல்லிடுங்க. நன்றி.